இருக்கு. சில பேருக்கு இன்னைக்கு உலகத்தை சொல்லுவாங்க, வேலையே பாருங்க, அப்ப நம்ம சொல்லிக்கிறோம் அதெல்லாம் வேலையே தெய்வமா. ஆனா தேவன் என்ற தெய்வத்தை விட்டுருவாங்க. அப்ப எதை தான் அதிகமா நம்ம புடிச்சுக்கிறோம்னா இந்த உலகத்துக்குரியதை புடிச்சுன்னு இருக்கிறோம். பாருங்க, இதெல்லாம் தேவைகள்னு தெரியும், ஆனா நம்மளுடைய மனசு இதை தேடி போதான்னு யோசிக்கணும். இதெல்லாம் வைக்க கூடாதுன்னு சொல்லல, நல்லா அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வைக்க கூடாதுன்னு சொல்லல, ஆனா நம்மளுடைய இருதயம் இது மேல வாஞ்சையா இருக்கான், அதை தான் கேட்கிறார். அதுதான் பொருளாசைன்னு பின்னாடி விக்கிரக ஆராதனைக்கு ஒப்பிட்டு பேசப்படும். இந்த பொருளாசை விக்கிரக ஆராதனையா? இன்னைக்கு நம்ம மாம்சத்தின் கிரைகள் படிச்சோம் இல்லைங்களா, அதுல ஒரு விஷயம் என்னன்னா விக்கிரக ஆராதனை. அப்ப நம்ம இந்த ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை வச்சுட்டே இருக்கிறோம்னா அது என்னதான் அர்த்தம் தெரியுங்களா? விக்கிரக ஆராதனை தான். இருக்கா விக்கிரக ஆராதனை இருந்ததுன்னா அதை ஜெயிக்கிறதுக்கு எந்த கல்லு தேவை? வஜ்ரக்கல்லா? இந்திரநீலம். இந்திரநீலம் என்ன சொல்லுது நம்மளுக்கு? கீழானவைகளை பார்க்காதீங்கோ, மேலானவைகளை பாருங்கள்னு சொல்லுது. அதுதான் பவுல் சொல்லும் போது நம்முடைய குடியிருப்பு எங்கன்றாருன்னா பரலோகம் என்றார். குடியிருப்பு எங்க? பரலோகம். இந்த மேலானவைகளை நோக்கிறவர்கள் அவங்க கிறிஸ்துவின் பாதாங்கங்களா மாறுவாங்க. அதனாலதான் நீல கலர். அவங்க கிறிஸ்துவின் சரீரமா மாறுவாங்க. இந்திரநீலம். அவங்க தான் ஜெயிச்சு சிங்காசனத்துக்கு போவாங்க. இந்திரநீலம். ஏன்னா இது எல்லாமே எதுனா கீழானவைகள் இல்ல, இது எல்லாமே மேலானவைகள். இப்ப இது வரைக்கும் எவ்வளவு கல்லு படிச்சோம்? 2 கல்லு பார்த்துட்டோம். இன்னைக்கு இது ரெண்டா பிரிக்கலாம்னு யோசிச்சோம். ஆனா வேணா, இது ஒரே 12 கல்லும் ஒரே நாள் பார்த்தா தான் நம்மளுக்கு நல்ல மனசுக்குள்ள போகும். ஏன்னா குணலட்சணத்தை வளர்த்தக்கூடிய சில படங்கள். மூன்றாவது என்ன இருக்குன்னா இங்கிலீஷ்ல வந்து உங்களுக்கு அகேட் அப்படின்னு வரும். உங்களுக்கு தமிழ்ல வந்து சந்திரகாந்தம் அப்படின்ற மூன்றாவது கல். இது கொஞ்சம் பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கும். ரொம்ப இது கூட உள்ளெல்லாம் அதை அறுத்தாங்கன்னா இது அறுத்த கல்லு. அதுக்குள்ள எப்படி இருக்குதுன்னா வேவ்ஸ் மாதிரி இருக்கும், அலைகள் மாதிரி பல விதமான நிறத்துல இருக்கும். இது வந்து ஜொலிக்குமா. இந்த கல்லுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஸ்பார்க்கிள். ஆங்கிலத்துல சொல்ற பாருங்க, ஸ்பார்க்கிள் என்ன? பிரகாசம், ஜொலிக்கும் அது. அப்ப இந்த கல்லுடைய விஷயம் என்னன்னா நல்லா ஜொலிக்கிற கல். வசனம் இருக்கு, ஆனா கொஞ்சம் வித்தியாசமா அந்த வசனம் காமிக்கப்படும். ஓன நம்ம வாசிக்கலாம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
உன் பலகணிகளை பளிங்கும்
இந்த பளிங்குன்னு இருக்குது பாருங்க. இந்த பளிங்குக்கு இன்னொரு அர்த்தம் தான் சந்திரகாந்தம். நான் உங்களுக்கு அடுத்த வசனத்தை காமிக்கிறேன்.
உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன்.
சரி, இது எங்க வருதுன்னா பாருங்க, நான் இங்கிலீஷ்ல காமிக்கிறேன், கொஞ்சம் பாருங்க. ஒரு டிரான்ஸ்லேஷன்ல உங்களுக்கு ரூபீஸ் போட்டிருக்காங்க, இன்னொன்னு என்ன போட்டிருக்காங்கன்னா அகேட்ஸ். இந்த அகேட்ஸ் தான் அந்த மூன்றாவது கல். புரியுதா? உங்க புரிஞ்சுச்சா இல்லைங்களா? மூன்றாவது கல் அகேட்ஸ். இது எப்படி இருக்கா? என்ன சொல்றேன்னா, தேவன் உன்னுடைய ஜன்னல்ல நான் வந்து இந்த கல்லை வைக்கிறேன். அந்த கல் எப்படி இருக்கும்னா ஸ்பார்க்லிங். ஸ்பார்க்லிங்னா நல்லா பிரகாசம், நல்லா ஜொலிக்கும். அப்போ இந்த மூன்றாவது கல்லுடைய தன்மை என்னன்னா ஜொலிக்கிற தன்மை. இன்னைக்கு நாம எப்படி ஜொலிக்கிறோம்? ஓ கரெக்ட், ஒரு பாயிண்ட். நாம எப்படி ஜொலிக்கிறோம்னா மேக்கப். ரெண்டாவது ஆபரணங்கள், சில பேர் தங்கத்தை போட்டுக்கின்னு அதுல ஜொலிக்குவாங்க. மூன்றாவது ஆடம்பரத்தோடைய வஸ்திரங்கள்.